அனுப்பி தந்திருக்கிறீங்க. மாட்டுப்பொங்கல், ஹாப்பி மாட்டுப்பொங்கல். காலையிலேயே மாட்டுப்பொங்கல் மாடா மாற்றி விட்டுட்டாங்க. இயேசுவில் பிரியமானவர்களே, பொங்கல் விழாவை நாம் இன்று கொண்டாடக்கூடிய இந்த தருணத்தில் இறைவன் இந்த விழாவை எதற்காக நமக்கு கொடுத்திருக்கிறார், இந்த விழா உணர்த்தும் உண்மை என்ன அல்லது படிப்பினைகள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு சில வருடங்களுக்கு முன்னர் வரை இந்த பொங்கல் விழாவை இந்து விழா என்ற அந்த கலரில் கொண்டாடி கொண்டிருந்தார்கள். ஏன் இதை ஆலயத்தில் கொண்டாட வேண்டும், இது தமிழர்கள் விழாவா, தமிழர்கள் விழா என்று அவர்கள் கருதுவது இல்லை, மாறாக இது இந்துக்களின் விழா என்றுதான் கருதினார்கள். ஆனால் உண்மையிலேயே பார்க்கின்ற பொழுது இது தமிழர்களினுடைய ஒரு விழாவாக இருக்கிறது என்பதை விட இந்த விழாவினுடைய பின்புலத்தை, இந்த விழாவினுடைய அடித்தளத்தை எங்கே நாம் பார்க்க முடியும் என்றால் கண்டிப்பாக விவிலியம் அதற்கு சரியான பதிலை நமக்கு தருகிறது. இந்த உலகத்தினுடைய முதல் விவசாயி அல்லது இந்த உலகத்தினுடைய முதல் உழவன் யார் என்றால், சிறிய பிள்ளைகளும் உடனே பதில் சொல்லுவாங்க. யார் இந்த உலகத்தினுடைய முதல் உழவன்? ஆதாம் இல்லை, காயின். இந்த உலகத்தினுடைய முதல் விவசாயியாக இருந்தது, முதல் உழவனாக இருந்தது காயின். காரணம், தானியத்தை நிலத்திலிருந்து விளைந்த அந்த விளைச்சலை ஆண்டவரிடம் கொண்டு வந்தவன் இந்த காயின். அப்படியெனில் நிலத்தை பயிரிட்ட மனிதனாக காயின் மாறினான். அடுத்ததாக நாம் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு யூதனும் ஒவ்வொரு இஸ்ராயேல் மக்களும் 3 விழாக்களை கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். இது இறைவன் கொடுத்த ஒரு கட்டளை என்று சொல்லலாம். என்னெல்லாம் விழா? அறுவடை பெருவிழா, கூடார பெருவிழா, பாஸ்கா விழா. சரியாக சொன்னீங்க. ஒவ்வொரு யூதனும் அல்லது இஸ்ராயேல் மக்களும் இந்த 3 விழாக்களை கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். பாஸ்கா விழா என்றால் என்ன என்று நமக்கு தெரியும். கூடார விழா என்றால் என்ன என்பதும் உங்களுக்கு தெரியும் என்று எண்ணுகிறேன். நான் அதற்குள் போக விரும்பவில்லை. ஆனால் அறுவடை பெருவிழாவை கொண்டாட வேண்டும் என்று ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். காரணம், இந்த அறுவடை என்பது அந்த காலத்திலே மக்கள் 40 ஆண்டுகள் பாலை நிலத்திலே வழி நடந்த அந்த தருணத்தில் அவர்கள் உண்ணவில்லை, உண்ணவில்லை என்று சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு அறுவடை இல்லை, நிலம் இல்லை, நாடோடிகளாக வாழ்ந்தார்கள். அப்படி வாழ்ந்த காலத்தில் ஆண்டவர் அவர்களுக்கு மன்னா கொடுத்து வழி நடத்தினார். அதன் பிறகு நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் விளைச்சலை சேகரித்தார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மண்ணை திறந்து வெளியே வரக்கூடிய முதல் கனி எனக்கு சொந்தம். நீங்கள் அறுவடை செய்து அதனுடைய முதல் கனியை ஆலயத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று அந்த கட்டளையை ஆண்டவர் கொடுத்தார். அப்படியெனில் இந்த நிலத்தை கொடுத்து, நிலத்தினுடைய விளைச்சலை கொடுத்து, அந்த நிலத்தின் பலனின் முதல் கனியை ஆண்டவர் தனக்கென பெற்றுக்கொள்கிறார். இதுதான் அறுவடை பெருவிழாவாக மாறுகிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது இது விவிலியம் சொல்லக்கூடிய உண்மை. விளைச்சலின் முதல் பலனை ஆண்டவருக்கு நீ காணிக்கையாக செலுத்து. அந்த காலத்துல, பழைய காலத்துல பாட்டி தாத்தாக்கள்கிட்ட கேட்ட சொல்லுவாங்க, வீட்டுல கோழி ஒரு முட்டை போட்டுச்சுன்னா முதல் முட்டையை எங்க கொண்டு வைப்பாங்க? கோயில கொண்டு வைப்பாங்க. வீட்டுல ஒரே ஒரு வாழை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வாழை கொலை விட்ட பிறகு அதனுடைய வாழை கொலையை கொண்டு வைப்பீங்களா? வைக்க வேண்டிய தேவையில்லை. ஒரு சீப்பை கொண்டு வைத்தாலே போதும். ஆனா இன்று அந்த பழக்கம் மனிதர்களுக்கு கிடையாது. இறைவன் கொடுத்த அந்த ஆசீரை இறைவனுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அந்த நிலை இன்று மனிதர்கள் மறந்து போன ஒரு நிலைப்பாடாக இருக்கிறது. ஆனால் இறைவன் கொடுத்த விளைச்சலுக்கு ஆசீரைக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என்பதுதான் இறைவன் இந்த பொங்கல் விழா என்ற விழாவை இன்று தமிழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழர்கள் எங்கு இருந்தாலும் சரி, இந்த விழாவை மிக மகிழ்ச்சியாக மிகவும் ஆடம்பரமாக கொண்டாடுவதை பார்க்கின்ற பொழுது வெளிநாடுகளில் கூட நாம் பார்க்கிறோம், அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து இந்த விழாவை கொண்டாடுவார்கள். நானும் ஒரு சில இடங்களிலே இருந்த பொழுது அந்த விழாவை நான் பார்த்திருக்கிறேன். இங்கு கொண்டாடுவதை விட மிகவும் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறார்கள். ஆனால் இன்று நாம் பார்க்கக்கூடிய இந்த விழாவிலே மூன்று உண்மைகளை நான் உங்களுக்கு சொல்ல வருகிறேன். இதுதான் இந்த விழாவினுடைய உண்மை, இந்த விழாவினுடைய மேன்மை மற்ற எல்லா விழாக்களை விட மேன்மையானது என்று சொல்ல காரணம் தமிழர்களினுடைய அழகான ஒரு கண்டுபிடிப்பு. தமிழர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு அழகான விழா இந்த பொங்கல் விழா. பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், இந்த மூன்று விழாக்களை தமிழர்கள் கொண்டாடுகிறார்கள். என்ன காரணம் என்றால், இன்று இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுகின்ற பொழுது அவர்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார்கள். விளைச்சலை கொடுத்த ஆண்டவர், தக்க பலனை கொடுத்த ஆண்டவர், வறுமை இல்லாமல் பொருளாதார இழப்புகள் இல்லாமல் வயிற்றுக்கு உணவை தந்து என்னை செல்வ செழிப்பாக மாற்றிய அந்த ஆண்டவருக்கு, இயற்கையின் வாயிலாக என்னை ஆசீர்வதித்த அந்த ஆண்டவருக்கு நான் இன்று பொங்கல் வைத்து நன்றியை கூறுகிறேன். இந்த பொங்கல் வைத்து நன்றி கூறுகின்ற பொழுது நான் நன்றி செலுத்துவது என் ஆண்டவருக்கு. இதோ செல்வத்தை கொடுத்திருக்கிறாரே, நம்மை வளமையாக வழி நடத்தி இருக்கிறாரே, பஞ்சம் என்ற நிலையிலே சாகாமல் நம்மை உயர்த்திய ஆண்டவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய விழா இந்த பொங்கல் விழா. இரண்டாவதாக நம் மாட்டுப் பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கல் என்று சொல்லுகின்ற பொழுது தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களோடு பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய ஆடாக இருக்கலாம், மாடுகளாக இருக்கலாம், எந்த மிருகங்களாக இருந்தாலும் தங்களுடைய பொருளாதார வாழ்வுக்கு, தங்களுடைய வாழ்வினுடைய எழுச்சிக்கு பயன்படக்கூடிய விலங்குகளை கூட தமிழர்கள் மறந்து விடவில்லை. அவைகளும் எங்களுடைய உடனுழைப்போடு எங்களோடு இருக்கின்றது என்ற அந்த நிலையோடு கடவுள் கொடுத்த அந்த கால்நடைகளுக்கு மதிப்பு கொடுத்து, கடவுள் கொடுத்த அந்த கால்நடைகளுக்காக இறைவனுக்கு நன்றி செலுத்தினார்கள். காரணம், பண்டைய காலத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது யாரிடம் அதிகம் ஆடுகள் இருக்கிறதோ அல்லது மாடுகள் இருக்கிறதோ அல்லது விலங்குகள் இருக்கிறதோ அவர்கள்தான் செல்வந்தர்களாக கருதப்பட்டார்கள். மூதாதையர்களினுடைய தொழிலாக இருந்தது ஆடு மாடு மேய்த்தல். விவிலியத்திலே பார்த்தோமேயானால் நமக்கு தெரியும், எந்த மூதாதையர்களாக இருந்தாலும் அவர்களுடைய தொழில் ஆடு மாடு மேய்ப்பதுதான். ஆண்டவர் அழைத்ததும் இந்த ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருந்தவர்களை தான் தன்னுடைய பணிக்காக அவர் அழைத்தார். அவரை நாம் பார்க்கின்ற பொழுது தாவீது அரசனாக இருக்கலாம், மோசையாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்கள் ஆடு மாடு மேய்த்தவர்களை ஆண்டவர் அழைத்தார். ஆனால் தமிழர்கள் தங்களோடு உடன் உழைக்கக்கூடிய இந்த மிருகங்களையும் விட்டுவிடாமல் அவைகளையும் தங்களோடு இணைத்து அவைகளை கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார்கள். இது இரண்டாவது. மூன்றாவதாக காணும் பொங்கல். இயற்கைக்கு நன்றி செலுத்தி, மிருகங்களுக்கு நன்றி செலுத்தி, இறுதியாக இறைவன் எங்களுக்கு கொடுத்த உறவு, இறைவன் எங்களுக்கு கொடுத்த உறவுகளையும் நாங்கள் மறந்து விட மாட்டோம் என்பதற்காக தான் இந்த காணும் பொங்கல் அன்று உறவுகளை தேடி சென்று அந்த உறவுகளோடு தங்களுடைய உறவை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அழகான பண்புதான் இந்த காணும் பொங்கல். இன்றும் நாளையும் ஒருவேளை அவர்கள் கறிச்சோறு சாப்பிடாமல் இருக்கலாம், ஆனால் காணும் பொங்கல் அன்று கறி உணவை உண்டு, அதோடு மட்டுமல்லாமல் தேடி சென்று அவர்களோடு உறவை வளர்த்துக் கொள்கிறார்களே, இதுதான் பொங்கலின் சிறப்பு. இதுதான் தமிழனின் தனி அடையாளம். ஒரு விழா என்று வருகின்ற பொழுது அனைவரையும் ஒருங்கிணைத்து கொண்டாடக்கூடிய ஒரு பண்பின் நலன்தான் இந்த பொங்கல் விழா. அப்படியெனில் இன்று இந்த விழாவை கொண்டாடுகின்ற பொழுது இறைவன் நமக்கு கொடுத்த இயற்கைக்காகவும், இறைவன் நமக்கு கொடுத்த கால்நடைகளுக்காகவும், இறைவன் நமக்கு கொடுத்த உறவுகளுக்காகவும் இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். இறைவனுடைய ஆசிரை நாம் பெறுவோம். எழுந்து நின்று நம்முடைய தேவைகளை எல்லாம் இறைவனுடைய கரங்களிலே சமர்ப்பிப்போம்.